பீகார் பல கதைகளை நமக்கு சொல்லி இருக்கிறது, பலவற்றை நிரூபிக்கவும் செய்திருக்கிறது, பல எச்சரிக்கைகளையும் கொடுத்திருக்கிறது தமிழக முதலமைச்சருக்கு. முதலமைச்சர் சொல்கிறார், பீகார் பல பாடங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறது, நாமெல்லாம் பாடம் படிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஆனால் அதில் வெற்றிக்கு வித்திட்ட நிதிஷ்குமார் அவர்களுக்கு வாழ்த்துகள். நான் கேட்கிறேன் முதல்வர் அவர்களே, வாழ்த்து சொல்வதில் உங்களுக்கு ஏன் இந்த பாராபட்சம்? நீங்கள் எந்த நிதிஷ்குமாருக்கு வாழ்த்து சொல்கிறீர்களோ அந்த நிதிஷ்குமாரே தனது வெற்றிக்கு பாடுபட்டவர் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்று பதிவு செய்திருக்கிறார். ஆக அவருக்கு நரேந்திர மோடி என்ற பெயரை கூட ட்விட்டரில் போடுவதற்கு அவ்வளவு கட்டுப்பாடு, அவ்வளவு கவலை.